சண்டே மார்னிங் காலையிலே பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டோம். மதியம் செய்யலை, வெயில் ஓவராக இருக்கிறதுனால சமைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான் வச்சு சிம்பிளான சாப்பாடை முடிச்சாச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மதியானம் லெமன் ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது ஜூஸ் தான் போட்டு குடிப்போம். இந்த ஒரு வாரமாக லெமன் ஜூஸ் எடுக்கலை, கொஞ்சம் சளி பிடிச்சிருக்க மாதிரி இருக்கிறதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பானக்கரம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டவெல்லத்தை நல்லா தண்ணியில் ஊற போட்டு மண் தூசி எதுவுமே இல்லாமல் எடுத்தாச்சு. கொஞ்சம் புளி இதோட கரைச்சி ஊற்றியாச்சு. கொஞ்சம் லெமன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு பொடி கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்திங்கன்னா சால்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஐஸ் க்யூப்பு சேர்த்து நம்ம வந்து ஒரு வாட்டர் கேன்லேயோ எதுலையாவது கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறலாம். தேவைப்படுற நேரம் குடிச்சிக்கிறலாம். நம்ம வந்து இந்த ஜூஸை காட்டிலும் இந்த பானக்கரை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நாங்கள் ஸ்டாக்கு வச்சுட்டு தேவைப்படுற நேரம் குடிச்சிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டோம். கொஞ்சம் துணி துவைக்க வேண்டிய வேலையெல்லாம் இருந்தது. கவிதா துவைச்சி முடிச்சுட்டா. இந்த புள்ள கொஞ்சம் நேரம் கூட சும்மாவே இருக்க விட மாட்டேங்குது, எங்களை எதையாவது செஞ்சு கொடுக்க சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. சரி, வீட்டில் கொஞ்சம் பச்சரிசி மாவு இருந்தது, எதுவுமே சால்ட்டு ஸ்வீட்டு எதுவுமே போடாமல் வெறும் கொழக்கட்டையாகவே இன்றைக்கி அவிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெறும் இதாக தான் அவளுக்கு அவிச்சு கொடுத்தோம் அந்த கொழக்கட்டையை. எனக்கு பார்த்திங்கன்னா அந்த கொழக்கட்டை வெந்த தண்ணி வந்து ரொம்பவே பிடிக்கும். அந்த கொழக்கட்டையுமே அது விடலை, சக்கை போடு போட்டுட்டா. நான் அந்த தண்ணி மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இப்படி தான் சாயங்காலத்தில் ஸ்நாக்ஸ் அவளுக்கு செஞ்சு கொடுத்தோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மழை வந்துருச்சு. மழை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு பார்த்தா மழை வந்துருச்சு. சரி, சின்னதாக கொஞ்சம் மழையிலையும் கொஞ்சம் நனைஞ்சிட்டு நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டை முடிச்சாச்சு. இன்றைக்கி நாள் முழுக்க எங்களுக்கு இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.